நானே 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 நன்னா.
ஹே.
ஓ நானே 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 நன்னா.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
அன்பாய் அரசாளும் செய்திடு மங்கையே நானாலதை கேளம்மா.
ஹே.
உன் கணவரை நேராய் அழைத்து கொள்ளு.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
கண்டா சிரிக்க விட்டு காதாலே தீர்த்து விட்டு கல்கம்பம் போல நிற்கிறான்.
ஹே.
வேடுவே கல்கம்பம் போல நிற்கிறான்.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
அட இனிமேல் ஒரு போதில் முன்னால் இழைக்காம உண்மையா நடந்து கொள்ளு.
அப்படியே.
அட அர்ஜுனா உண்மையா நடந்து கொள்ளு.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
அடங்கறிவேனே மாவுடன் நாசவாசமல்லாம் அப்பாலே தள்ளி நில்லு.
ஹே.
அட வேடுவா இப்பாலே போய் நில்லு.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
அட மூக்கு தலங்காரி மோகன சிங்காரி முத்தம் தருவாயடி.
ஹே.
அண்ணே வள்ளி முத்தம் தருவாயடி.
செய்யர் முத்தான மூக்குத்தி மோகன அலங்காரி முத்தம் தருவாயடி.
ஹே.
முத்தம் தருவாயடி.
செய்யார் நானே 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 நன்னா.
ஹே.
ஓ நானே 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 நன்னா.
செய்யர் கொட்டு சரட்டுக்கும் கோண கேரப்புக்கும் கொண்டோவல் நான் அல்லடா.
ஹே.
வேடுவா கொண்டோவல் நான் அல்லடா.
அடி குங்கும பொட்டு கெங்கோண கேரப்பு கெங்கூட வருவதுண்டா.
ஹே.
அண்ணே வள்ளி கூட வருவதுண்டா.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
அழகாமா வெறி கொண்டு கண்ணி என்னை பார்த்து கண்ணே மிழிக்கிறானே.
ஹே.
இந்த வேடுவே என்னதான் செய்ய போறேன்.
செய்யர் ராமவானம் போலே காமன் கணை வீசி கண்ணை சூழட்டு தாடி. கண்ணே வள்ளி கண்ணை சூழட்டு தாடி.
அடி சந்தன பொட்டு கெஞ்சைடுகிற பேக்கும் தானே வருவாயுண்டா.
ஹே.
கண்ணே வள்ளி தானே வருவாயுண்டா.
செய்யர் கட்டாயம் உன்னை நான் நிச்சயம் செய்வன் என்று சத்தியம் செய்து வந்தேன் மதுரை மீனாட்சி கோயிலிலே.
அடி தண்டாங்கி சிலைகள் ரெண்டா கிழிஞ்சாலும் பெண்டாட்டி நான் அல்லடா.
ஹே ஹே.
வேடுவாம் பெண்டாட்டி நான் அல்லடா.
அசையர் கையரண்டை வீசி கண்ட வடிவேச கொண்டோவல் நான் அல்லடா, வன வேடுவா கொண்டோவல் நான் அல்லடா.
அடி அல்லென்று சொன்னாலும் ஆகாதே என்னிடம் கொண்டே நானும் ஆடி கண்ணே வள்ளி கூடவே வருவேன் அடி.
செய்யர் தண்டு முண்டும் பேசாதே சண்டாளா, உன் சிரசு துண்டாய் வீழுகுமாடா, வன வேடுவா துண்டாய் வீழுகுமாடா.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே.
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
செய்யர் குங்கும பொட்டுக்கும் கூந்தல் அழகுக்கும் கூட வருவேனடி, கண்ணே வள்ளி கூட வருவேனடி.
ஹே, குங்கும பொட்டு கெங்கோனா கெரப்பு கெங்கோதே மாயங்கு நானே.
ஹே.
வேடுவா நங்கோதே மாயங்கு நானே.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
ஆந்தையா.
தத்தித்தோம் தகுதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.